Hi hello friends, இது உங்க Arjuna friends study circle. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, முக்கியமான பாடம், அதாவது வரப்போற TNPSC Group 2 முன்னிட்டு தான் அந்த வீடியோ ரிலீஸ் பண்றோம். அதாவது எந்தெந்த பாடம் ஃபர்ஸ்ட் கவர் பண்ணிருக்கணும் இதை பார்த்து நீங்க செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் தான் ஹிஸ்டரியில இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்க கவர் பண்ணிருக்கீங்களான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் 11th ஸ்டாண்டர்ட்ல ஃபர்ஸ்ட் லெசன் என்னதெல்லாம் பாத்தீங்கன்னா, பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை. இந்த பாடத்தை நீங்க எல்லாத்தையும் படிக்கணும்னு அவசியமே இல்லை. கரெக்டா சிந்து நாகரிகத்துல ஸ்டார்ட் பண்ணி படிச்சா போதும். ஓகேங்களா? அது பேஜ் நம்பர் 11ல இருக்கும்னு நினைக்கிறேன். பேஜ் நம்பர் 11ல சிந்து நாகரிகம் அப்படின்ட்டு ஒரு சின்ன டப்பா கொடுத்துருப்பா, ஒரு சின்ன டாபிக் இருக்கும். அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் வரைக்கும் நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாகரிகம் கொடுத்திருப்பாங்க, நிறைய வரலா கற்காலம் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம படிக்க தேவையில்ல. சிந்து நாகரிகத்துல இருந்து கரெக்டா படிச்சா போதும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அது ஒரு 5 பேஜ் தான் வரும். நெக்ஸ்ட் அது வந்து ஒரு 5 பேஜ் தான் வரும். நீங்க அதை மட்டும் படிச்சாலே போதும். நெக்ஸ்ட் பாருங்க, தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம். இது வந்து 5th லெசனா இருக்குது. ஓகேங்களா? 11th ஹிஸ்டரியில இது வந்து எத்தனாவது லெசன் பாத்தீங்கன்னா 5th lesson. இதுல நம்ம என்னதெல்லாம் படிக்கணும்னு பாத்தீங்கன்னா, இந்த சான்றுகள் எல்லாம் நம்ம ரொம்ப படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இந்த ஹிஸ்டரினாலே நமக்கு ஒரு இது வரலாறு நமக்கு எப்படி தெரியும், நான் சான்றுகள் மூலமா தெரியும். அதாவது இலக்கிய சான்றுன்னு சொல்லுவோம், நாணயம், கல்வெட்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வெளிநாட்டவருடைய குறிப்புகள், அது மூலமா தான் நமக்கு இது எல்லாமே தெரியும். ஓகேங்களா? இந்த ஃபாரினர்ஸ், இந்த நாலே நாலு தான். ஒன்னு இலக்கியம், இன்னொன்னு நாணயம், கல்வெட்டு, அதுக்கப்புறம் லிட்ரேச்சர் சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் வெளிநாட்டு ஃபாரினர்ஸ், அவங்க வந்து வந்து போயிருப்பாங்க. அந்த இதுதான் அது அந்த இது நம்ம தெளிவா இருக்கணும். ஓகேங்களா? அந்த பாடத்துல நெக்ஸ்ட் நிறைய கொடுத்துருப்பாங்க வளவலன்னு, நம்ம ஒரு செலக்டிவா படிச்சாலே போதும். ஓகேங்களா? செலக்டிவானா நம்ம சிலபஸ்ல கவர் ஆகுறது நமக்கு நிறைய கதை கதையா கொடுத்துருப்பாங்க, அது எல்லாம் கூட நம்ம படிக்க தேவையில்ல. முக்கியமான அந்த சான்றுகள்லாம் அடிக்கடி கேட்பாங்க. ஓகேங்களா? அது ஃபுல்லா நீங்க படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த கல்வெட்டு எல்லாம் ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த இதுல இருக்கும். ஓகேங்களா? அவங்க எழுதின புக்ஸ் இதெல்லாம் நீங்க நல்லா படிக்கிற மாதிரிக்கெல்லாம் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இந்த பாடத்துல பாத்தீங்கன்னா இந்த யூனிட் 6, அதாவது நம்ம முன்னாடி யூனிட் 8ன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? தமிழக வரலாறு மற்றும் பண்பாடு, அதுல ஒரு கவர் ஆகிற டாபிக் எல்லாம் இந்த இதுலதான் நிறைய கவர் ஆகுது. ஓகேங்களா? அதனால இந்த படம் நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சங்க காலம் அந்த இதெல்லாம் வரும். அது கதை கதையா தான் இருக்கும். ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டு அந்த கதையெல்லாம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ஆனா முக்கியமானது அந்த கல்வெட்டு, புக்ஸ், அது எல்லாத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சான்றுகள் அந்த இதெல்லாம் நல்லா நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதுல பாத்தீங்கன்னா இந்த படத்துலதான் அந்த கீழடி, ஒவ்வொரு தொல்லியல் அகழாய்வு பத்தி எல்லாம் வரும். சோ அந்த இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. சின்ன கீவேர்ட் மாதிரிகளை கூட எழுதி வச்சுக்கோங்க. இந்தந்த இடத்துல என்னென்ன கிடைக்குது. மேக்சிமம் எல்லா இடத்துலயும் ஒண்ணு ஒண்ணு போலதான் இருக்கும். அதுலயுமே நம்ம யூனிக்கா இந்த இதுனா இப்போ கீழடின்னு பாத்தீங்கன்னா என்ன சொல்ல, இப்போ ஆதிச்சநல்லூர்னு பாத்தீங்கன்னா முதுமக்கள் தாலிகள் எப்படி யூனிக்கோ அதே மாதிரிக்கல அந்தந்த பிளேஸ்க்கு இருக்கும். அதை நீங்க நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்ம கூட வீடியோ போடுவோம், அந்த வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். ஷார்ட்ஸ் மாதிரிக்குள்ள கொடுக்குறேன். ஓகேங்களா? எந்தெந்த இடத்துல எந்தெந்த பொருள் ரொம்ப யூனிக்கா இருக்கும், சில இதுல கண்ணாடி மணிகள் இருக்கும். ஓகேங்களா? அந்த இதெல்லாம் நம்ம பாத்துக்கணும். நெக்ஸ்ட் இந்த படத்துல இந்த இது நல்லா இம்பார்ட்டண்டா பாத்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் குப்தர்கள் 7th lesson. ஓகேங்களா? குப்தர்கள் வந்து 7th lesson, இது நீங்க நல்லா பாத்துக்கோங்க. தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி 9th lesson இருக்கு. நெக்ஸ்ட் அரேபிய துருக்கியரின் வருகை 10th lesson. இந்த அரேபிய துருக்கியரின் வருகை நீங்க கரெக்டா எதுல இருந்து படிக்கிறீங்கன்னா அடிமை வம்சத்துல இருந்து, இந்த அரேபிய துருக்கிய வருகையில அடிமை வம்சத்துல இருந்து நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணா கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி சும்மா போற மட்டும் என்ன இதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த முதல் தரையின் போர், இரண்டாம் தரையின் போர், அதுக்கப்புறம் அவருடைய மாமனாருக்கு ஒரு போர் நடக்கும். அந்த போர் என்னன்னா ஜெயச்சந்திரன் கூட நடக்கும். பிருத்திவிராஜ் சௌகானுடைய மாமனார் ஜெயச்சந்திரன் கூட ஒரு போர் நடக்கும். ஓகேங்களா? இந்த போர் மட்டும் நீங்க என்னன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி, அந்த இதெல்லாம் நீங்க நல்லா பாத்துக்கோங்க. ஓகேங்களா? தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சியில என்ன பல்லவர்கள் அவங்களுடைய நிர்வாகத்தை பத்தி தான் இருக்கும். ஓகேங்களா? பல்லவர்கள் அவங்க எப்படி நிர்வாகம் பண்ணாங்களோ, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அவங்க என்னென்ன பாசன முறையை யூஸ் பண்ணாங்க அப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பிளஸ் இந்த மேக்ஸிமம் இந்த கல்வெட்டு செப்பேடுகள் அதான் நீங்க நல்லா படிச்சு வச்சுக்க மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் மராத்தியர்கள். மராத்தியர்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன, சிவாஜி பத்தி நல்லா படிச்சுக்கோங்க. பேஷ்வா வந்து ஒரு ரெண்டாவது இருக்கட்டும், அதுல சிவாஜி பத்தி நல்லா அவருடைய போர் வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு அதை பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் தமிழ்நாட்டுல மராத்தியர்கள்ட்டு வரும், அதுல வந்து இரண்டாம் சரபோஜி அவங்க பத்தி நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆங்கிலேயர் ஆட்சியின் விளைவுகள். ஆங்கிலேயர் ஆட்சியின் விளைவுகள்ல அந்த லெசன்ல பாத்தீங்கன்னா நீங்க இந்த விளைவுகள் அந்த லெசன்ல பாத்தீங்கன்னா அதோடைய கிளர்ச்சிகள் நிறைய நடந்திருக்கும். அது எல்லாம் நல்லா படிக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி படிச்சதான் 10th புக்ல படிச்சதான் வரும். பிளஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் வரும், அதை நம்ம நல்லா பாத்துக்க வேண்டியதான். ஓகேங்களா? ஓகே, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன லெசன்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான லெசன்ஸ், நல்லா படிச்சுக்கணும். நவீனத்தை நோக்கி, இதுலயும் நம்ம 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் இருக்குல்ல, அதே மாதிரிதான் இந்த லெசன் வரும். நவீனத்தை நோக்கி, இதுவும் நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா அதுல இல்லாத கண்டென்ட்லாம் இதுல நிறைய இருக்கும். ஸோ இதெல்லாம் நல்ல ஃபிங்கர் டிப்ஸ்ல தெரியும் இந்த நவீனத்தை நோக்கி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 10th standard, 10th புக்ல என்னென்ன லெசன்லாம் பார்த்துடலாம். 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், இதெல்லாம் நீங்க ஃபுல்லா படிக்கிற மாதிரிகள் தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது 6th லெசனா இருக்கு. அதுக்கப்புறம் 7th lesson, 10th புக்ல 7th lesson என்னன்னு பாத்தீங்கன்னா காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். நெக்ஸ்ட் 8th lesson பாத்தீங்கன்னா தேசியம் காந்திய காலகட்டம். நெக்ஸ்ட் 9th lesson தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். நெக்ஸ்ட் 10th lesson தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். இது எல்லாமே இங்க ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்க மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் 12th history ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி ஃபர்ஸ்ட் லெசனா இருக்குது. நெக்ஸ்ட் செகண்ட் லெசன் என்னன்னு பாத்தீங்கன்னா தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கம். இதுல வந்து இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சியில என்ன பாத்தீங்கன்னா, எப்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேசியம் காலூன்ற ஆரம்பிக்குது. நம்ம ஒரு பிரிட்டிஷ்காரங்க நம்ம நாட்டுக்கு வராங்க, வந்து வியாபாரம் பண்றாங்க. வியாபாரம் பண்ணி எப்படி நம்மளை அடிமையாக்குறாங்க, அந்த அடிமையானது எந்த போர்ல, அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி ஐரோப்பியர் வருகையில பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட நம்ம எப்படி அடிமையா இருக்கிறோம், நம்மளை எப்படி அடிமைத்தனம் பண்றாங்க, எப்படி ஆட்சி செய்யறாங்க, அது எல்லாமே இந்தியாவில ஆட்சி செய்யறாங்க. அதுக்கப்புறம் அதை எப்படி மக்கள் எதிர்த்து கேக்குறாங்க, மக்கள் வந்து எப்படி விழிப்புணர்வு அடைகிறாங்க. ஏன்னா அவங்களே கல்வி எல்லாம் கொடுத்துருவாங்க அந்த டைம்ல. அவங்க எஜுகேஷன் கொடுக்க கொடுக்க நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், ஓகே நம்ம நாட்டுல நம்மளே அடிமையா இருக்கிறோம். அதுக்கு சமூக சீர்திருத்தவாதிகள் எப்படி பங்களிக்கிறாங்க, அதுக்கப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸ் எப்படி வருது, அதெல்லாம் இந்தியாவோட தேசியத்தின் எழுச்சியில இருக்கும். நெக்ஸ்ட் தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கம். இந்த இதுல எப்படி பாத்தீங்கன்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி சுதேசி ஸ்டார்ட் ஆகுது, சுதேசி இயக்கம் எப்படி வருது, நெக்ஸ்ட் இந்த வங்க பிரிவினை அது எப்படி ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கப்புறம் சுதேசியோட விளைவுகள், வங்க பிரிவினையோட என்னென்ன விளைவுகள் நடக்குது, அதுக்கப்புறம் தீவிர தேசியவாதிகள் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ரோல் பிளே பண்றாங்க, அது எல்லாமே இந்த லெசன்ல இருக்கும். ஸோ இந்த லெசன் ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கணும். நெக்ஸ்ட் இந்திய விடுதலை போரில் முதல் உலக போரின் தாக்கம். நெக்ஸ்ட் 1914ல இருந்து 18 வரைக்கும் எனது முதல் விடுதலை போர் நடக்கும். அதுக்கு நம்ம ஆட்கள் இந்தியர்கள் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அவங்க என்ன எதிர்பார்த்திருப்பாங்க, அது எல்லாமே இந்த லெசன்ல இருக்கும். அதாவது முதல் உலக போர்ல இந்தியர்கள் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஓகே, ஏன்னா அந்த இதுல பிரிட்டிஷ்காரங்க தான் போர் இது பண்றாங்க. அதுக்கு இந்தியர்கள் வந்து அவங்களுக்கு என்னது போர் நடக்கும்போது நம்ம ஃபுல்லா ராணுவ வீரர்களா இந்தியர்கள் போய் இருக்கிறாங்க. அப்படிங்கிற அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம இப்படி இவங்களுக்கு சலுகை செய்யற மாதிரிலாம் போர்ல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றோம், நமக்கு கண்டிப்பா சலுகை செய்வாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்தது அப்படியே ஆப்போசிட்டா அமையும். எல்லாரும் ஓரளவு என்னது நமக்கு சலுகைகள் கிடைக்கும், நம்மள நல்லா பாத்துப்பாங்க அப்படின்னு நம்புற நேரத்துலதான் 1918ல முதல் உலக போர் முடியும். ஆனா அவங்க அந்த நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா ரவுலட் சட்டத்தை கொண்டு வருவாங்க. நம்ம என்னது எதிர்பார்த்தது சலுகை, ஆனா அவங்க என்ன பார்த்தா நம்ம மறுபடியும் இதை விட மோசமா அடக்குமுறை பண்ணுவாங்க. இதுலதான் மக்கள் அந்த முதல் உலக போர் எந்த அளவு விடுதலையில தாக்கத்தை ஏற்படுத்ததான் இந்த பாடம் ஃபுல்லா நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இந்த டைம்ல தான் என்னது அந்த டைம்ல தான் தன்னாட்சி இயக்கம், தன்னாட்சி இயக்கம் யார் கொண்டு வராங்கன்னா அன்னி பெசன்ட், அந்த இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதான். இதுலதான் வரும். ஓகேங்களா? தன்னாட்சி இயக்கம் எப்படி ஸ்டார்ட் பண்றாங்க, அது எப்படி வீழ்ச்சி அடையுது. நெக்ஸ்ட் முதல் உலகப்போர் ஆல்ரெடி பண்ண தாக்கம் என்ன, அதுக்கப்புறம் இந்து முஸ்லிம் பிரிவினை என்ன, அதுக்கப்புறம் அவங்க எப்படி சேர்றாங்க, லக்னோ ஒப்பந்தம், இது ஃபுல்லுமே இந்த லெசன்ல தான் வரும். ஸோ இதெல்லாம் நல்லா படிச்சுக்கணும். இதுல எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். ஓகேங்களா? இந்த லெசன் ஃபுல்லுமே இம்பார்ட்டன்ட் தான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபோர்த் லெசன், காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல். நெக்ஸ்ட் காந்தியடிகள் பீரியட் வந்துடும். இந்த தன்னாட்சி இயக்கம் ஓரளவு வீழ்ச்சி அடையும். அந்த டைம் தான் என்னது காந்தியடிகள் வந்து தேசிய தலைவரா வருவாரு. எப்படின்னா அந்த சம்பரான் சத்தியாகிரகத்துல ஸ்டார்ட் ஆகி லாஸ்ட் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் கேபினட் மிஷன் அது வரைக்கும் நம்ம காந்தியடிகளோட பங்கு எவ்வளவு போற்றத்தக்கது அப்படின்ட்டு வரும். ஓகேங்களா? அது எல்லாமே ரொம்ப அழகா கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு லைன் கூட மிஸ் பண்ற மாதிரி தான் இருக்காது. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் லெசன். ஃபிஃப்த் லெசன்ல தான் நம்ம கொஞ்சம் ஓரளவு கட் ஷார்ட் வேணா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபிஃப்த் லெசன்ல நம்ம இது பண்ணி கட் ஷார்ட் பண்ணி படிக்கலாம். என்னன்னா ஏன்னா அந்த இது கொஞ்சம் குழப்புற மாதிரிகள் தான் இருக்கும். ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டத்தில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம். அதாவது இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, மிதவாதிகள் தீவிர தேசியவாதிகள் வந்து எதுல சோர்ந்து போயிருவாங்கன்னா, இந்த சூரத் பிளவு, அதுல வந்து மிதவாதிகளும் தீவிர தேசியவாதிகளும் பிரிஞ்சிருவாங்க. அந்த டைம் என்ன பண்ணுவாங்க, மிதவாதிகள் வந்து எப்போதுமே மண்டிட்டு கேட்கிற மாதிரி இருக்கல. தீவிர தேசியவாதிகள் என்னன்னா என்னது, தீவிர தேசியவாதிகள் எப்படின்னா எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஒரு கொடி பிடிக்கிற கூட்டம். ஆனா அந்த கொடி பிடிக்கிற கூட்டம் வந்து மிதவாதிகள் தான் போராடுற எல்லாத்தையுமே ஒண்ணு சேர்ப்பாங்க. தீவிர தேசியவாதிகள்னா அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கேட்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள். ஓகேங்களா? நம்மளோடது நம்ம கேட்கணும் அப்படின்ட்டு. ஆனா இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. சோ ஒரு கோஆர்டினேஷனே இல்ல. சோ அந்த டைம் என்ன பண்றாங்கன்னா, மத்த இளைஞர்கள் எல்லாரும் இருக்காங்களே, உடனே அவங்க கொந்தளிக்கிறாங்க. புரட்சிகரவாதிகள், அவங்களதான் புரட்சிகரவாதிகள் அப்படிம்போம். அவங்க வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி குண்டு போட்டு இது பண்றாங்க. இப்போ மிதவாதிகள்னா தாங்க அப்படின்னு சொல்லி பொலைட்டா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறது, மண்டிட்டு கேட்கறது அப்படின்னு. இதுவே தீவிர தேசியவாதிகள்னா எங்களுக்குள்ளதை எங்களுக்கு தாங்க, தரலன்னா நாங்க கொடி பிடிச்சி போராட்டம் பண்ற கூட்டம். இதுவே புரட்சிகரவாதிகள் என்னன்னா அப்படியே குண்டை தூக்கி போட்டு எனக்கு இதை கொடுங்க அப்படின்ட்டு ஒரு குண்டு எறிதது, அப்படியே வன்முறையில ஈடுபட்டுறது, அதான் புரட்சிகரவாதிகள். ஓகேங்களா? அது எப்படி ஸ்டார்ட் ஆகுது, அதுல இதுல முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கான்பூர் சதி வழக்கு, மீரட் சதி வழக்கு, அதுல யார் யார் ஈடுபட்டா, அது ஃபுல்லா நீங்க நல்லா படிச்சுக்கிற மாதிரிக்குள்ள இருக்கும். சிங்காரவேலர், எம் என் ராய் உங்களை பத்தி நல்லா படிக்கிற மாதிரிக்குள்ள இருக்கும். நெக்ஸ்ட் கல்பனா தத், பகத்சிங், இவங்களை எல்லாத்தையும் நீங்க இந்த இதுல நல்லா படிக்கிற மாதிரிக்குள்ள இருக்கும். இந்த இதுல நீங்க என்னத்தை ஸ்கிப் பண்ணிக்கலாம் பாத்தீங்கன்னா, இந்த பொருளாதாரத்துல என்னால ஒரு தாக்கம், உலக பெருமந்தம் அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த இதுல கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுல எல்லாத்தையும் நீங்க படிக்கணும்னு அவசியம் இருக்காது. முக்கியமா பாக்ஸ் கண்டனா நீங்க நல்லா படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுதான் இந்த படத்துல. நெக்ஸ்ட் முக்கியமா இந்த புரட்சிகர தேசியவாதிகள் ஃபுல்லா படிக்கிற மாதிரிக்கெல்லாம் இருக்கும் இந்த லெசன்ல, ஃபிஃப்த் லெசன்ல. இந்த பொருளாதார பெருமந்தத்தை நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம். இது வந்து சிக்ஸ்த் லெசனா இருக்கு. ஓகேங்களா? சிக்ஸ்த் லெசன். இதுல எதெல்லாம் முக்கியம் பாத்தீங்கன்னா, இதுல வந்து நம்ம மேக்ஸிமம் எல்லாமே படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் முக்கியமான கண்டென்ட் ஃபுல்லுமே இருக்கும். ஏன்னா எப்படி வகுப்புவாதம் பிரிவினை வருது, நம்ம சுதந்திரத்துக்காண்டி போராடுறோம், எப்படி நமக்குள்ள பிரிவினை வருது, இந்து முஸ்லீம் பிரிறாங்க, என்னென்ன இன்சிடென்ட் நடக்குது, அது எல்லாமே இதுல அழகா கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சிக்ஸ்த் லெசன் ஃபுல்லா படிக்கணும். ஃபிஃப்த் லெசன்ல தான் கொஞ்சம் ஸ்கிப் பண்ண மாதிரிக்குள்ள இருக்கும். அதுவும் அந்த உலக பொருளாதார பெருமந்தம் அப்படிங்கிற டாபிக் மட்டும் தான் ஸ்கிப் பண்ற மாதிரிக்குள்ள இருக்கும். இந்த தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம் இது ஃபுல்லா படிக்கிற மாதிரிகள் தான் இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம். இது வந்து இதுல வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுல வந்து எப்படி ஸ்கிப் பண்ணிக்கலாம்னா, நிறைய டேட்டா பாயிண்டா இருக்கும். அந்த இதை நம்ம அதாவது இத்தனை பேர் இத்தனை மில்லியன் மக்கள் இங்க போனாங்க இங்க வந்தாங்க அப்படின்ட்டு இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். மித்தபடி சில இன்சிடென்ட்லாம் இருக்கும்ல, அது ஃபுல்லா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது தன்னபர் சத்தியாகிரகம் யார் கொண்டு வந்தா, எத்தனாம் தேதி, என்ன இது அப்படி. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் ஆஃபர், அதெல்லாம் அந்த இதெல்லாம் பத்தி இந்த இதெல்லாம் கொஞ்சம் தெளிவா கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் காலனித்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு. இந்த பாடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இதுலதான் இந்த இவங்க இடம்பெயர்ந்தாங்க அப்படின்ட்டு ஒரு பிரிவினைக்கு அப்புறம் எத்தனை பேர் இங்க இருந்து அங்க போனாங்க, எத்தனை மில்லியன் பேர் இங்க வந்தாங்க, அந்த இதை நீங்க டேட்டா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். முக்கியமான இது மட்டும் படிச்சா போதும். இதுல இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதிக்கட்டம் இது ஃபுல்லா படிக்கணும். தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம் இதுவுமே ஃபுல்லா படிக்கணும். இந்த ரெண்டு பாடமே ரொம்ப ரொம்ப ஃபுல்லா படிக்கணும். இந்த இதுல கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு. ஓகேங்களா? இதுல வந்து நீங்க ரொம்ப ஃபுல்லத்தையும் படிக்கணும். இதுல கொஞ்சம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க ஒரு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் டாபிக். நெக்ஸ்ட் அரசமைப்பு உருவாக்கம்னு இருக்கும், அது நீங்க ஃபுல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அரசமைப்பு உருவாக்கம் அந்த டாபிக் ஃபுல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் அதுல மற்ற டாபிக்லாம் கொஞ்சம் ஜஸ்ட் ரீட் பண்ற மாதிரிகளை தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அடுத்தது ரொம்ப ஒரு மாதிரிக்குள்ள குழப்பமா இருக்கும். அதெல்லாம் நீங்க ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. மித்தபடி இந்த இதை வேணா ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆனா 23, 24 அதாவது 6th lesson 7th lesson நீங்க ஃபுல்லா படிக்கிற மாதிரிக்குள்ள இருக்கும். எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஓகே, இது ஃபுல்லா ஹிஸ்ட்ரியில டாப் 25 லெசன்ஸ். ஓகேங்களா? இன்னொரு வீடியோல பாலிட்டி நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye, thank you.